Puducherry Ariyankuppam பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட நான்கு இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். puducherry அரியாங்குப்பம் ஸ்வர்ணா நகர் பகுதியில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக போலீசாருக்கு தகவல் வந்தது. இதனையடுத்து சப் இன்ஸ்பெக்டர் கதிரேசன் தலைமையிலான போலீசார் நேற்று மாலை அப்பகுதியில் ரோந்து சென்றனர். அங்கு சந்தேகத்திற்கிடமாக நின்ற நான்கு வாலிபர்களை பிடித்து விசாரித்தனர். அவர்கள் கஞ்சா பொட்டலங்களை வைத்து விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. விசாரணையில் அரியாங்குப்பத்தை சார்ந்த தினேஷ் வயது இருபத்தி இரண்டு, பிசிபி நகர் புஷ்பராஜ் வயது பத்தொன்பது, ராம்குமார் வயது இருபத்தி ஒன்று, விஸ்வா வயது இருபத்தி ஒன்பது ஆகியோர் என்றும் தெரிய வந்தது. அவர்களை கைது செய்த போலீசார் பத்தாயிரம் மதிப்புள்ள இருநூறு கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். நால்வரையும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். கரிகலாம்பாக்கத்தில் உள்ள பிரபல தொழிற்சாலையில் சுமார் ஆறு லட்சம் மதிப்பிலான பொருட்களை திருடிய ஐந்து பேரை மங்கலம் போலீசார் கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். puducherry அடுத்த வில்லியனூர் கரிக்கலாம்பாக்கத்தில் இயங்கி வரும் தனியார் தொழிற்சாலையில் கடந்த மாதம் சுமார் ஆறு லட்சத்திற்கு மதிப்பிலான பொருட்கள் திருடு போனதாக தொழிற்சாலை நிர்வாகத்தின் சார்பில் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் அடிப்படையில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சதிரெட்டி உத்தரவின் அடிப்படையில் வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையில் காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளர் பெரியசுவாமி தலைமையில் எஸ்பி குற்றப்பிரிவு போலீசார் மற்றும் மங்கலம் போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். இதில் காணாமல் போன பொருட்களை தனிக்குப்பத்தை சார்ந்த முருகன், கரிகலாம்பாக்கத்தை சார்ந்த தியாகராஜன், கீழ்குமாரமங்கலத்தை சார்ந்த ஐயப்பன் மற்றும் அஜித், செல்லஞ்சேரியை சார்ந்த அருண்குமார் என்பதை விசாரணையில் உறுதி செய்த போலீசார் அவர்களை பிடித்து விசாரித்து திருடி சென்ற பொருட்களில் மூன்று லட்சத்திற்கு மதிப்பிலான பொருட்கள் அவர்களிடமிருந்து மீட்டனர். மேலும் விசாரணை மேற்கொண்டது. மீதமுள்ள மூன்று லட்சம் மதிப்பிலான பொருட்கள் விரைவில் மீட்டெடுக்கப்படும் என்றும் கைது செய்யப்பட்ட கொள்ளையர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். puducherry அருகே உள்ள பாகூர் பகுதியில் போலி உயில் தயாரித்து நில அபகரிப்பு நடந்ததாக கூறப்படும் புகாரில் ஐந்து பேர் மீது சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். puducherry யில் கோவில் நிலம், தனியார் நிலங்கள் போலி உயில்கள் மூலமாக பத்திரப்பதிவு செய்யப்பட்டுள்ளதாக புகார்கள் எழுந்து வருகின்றன. இதன் அடிப்படையில் puducherry உள்ளிட்ட சார் பதிவாளர்கள் அலுவலகங்களில் உயில்கள் சரிபார்க்கப்பட்டு அதில் போலி உயில்கள் கண்டறியப்பட்டால் சிபிசிஐடி பிரிவில் புகார் அளிக்கப்பட்டும் வருகிறது. பாகூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் போலி உயில்கள் உள்ளனவா என்று ஆய்வு நடைபெற்றது. இதில் குறிப்பிட்ட உயிலில் கைரேகைகள் மாறுபட்டிருப்பது கண்டறியப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட உயில் குறித்து பாகூர் சார் பதிவாளர் ஜெயச்சந்திரன் சிபிசிஐடி பிரிவில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் போலி உயில் தயாரித்ததாக சுந்தரமூர்த்தி, காந்திராஜ், செந்தில்குமார், ராமகிருஷ்ணன், அழகானந்தம் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் ஏழு பேர் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் ரூபாய் ஒரு லட்சத்து இருபத்து ஐந்தாயிரம் பணத்தை இழந்திருக்கிறார்கள். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் ஜெயநகரை சார்ந்தவர் ரமேஷ். இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் குறைந்த வட்டியில் ரூபாய் இரண்டு லட்சம் வரை கடன் பெற்று தருவதாகவும் அதற்கு செயலாக்க கட்டணம் செலுத்த வேண்டும் என்றும் கூறினார். அதனை நம்பி மர்ம நபர் கூறிய வங்கிக் கணக்கில் ரமேஷ் ஐம்பத்து ஐந்தாயிரம் ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். வைத்துக்குப்பத்தை சார்ந்த அலோக்குமார் சாஹூ என்பவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் வங்கி அதிகாரி போல பேசினார். அதனை நம்பிய குமார் சாஹூ தனது வங்கிக் கணக்கு விவரங்களை தெரிவித்தார். இதனையடுத்து அவரது கணக்கிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் எடுக்கப்பட்டது. அதேபோல திருக்குனூர் அருள்ராஜ் இரண்டாயிரத்து ஐநூறு, தருமபுரி சோஃபியா ஆயிரத்து எண்ணூறு, காரைக்கால் அருண்ராஜ் ராயப்பன் ஐயாயிரத்து ஐநூறு, தவளக்குப்பம் மாணிக்கம் இரண்டாயிரத்து எண்பத்தி ஒன்பது, அரியாங்குப்பம் சண்முகா நகர் சசிகலா ஒன்பதாயிரம் என மொத்தமாக ஏழு பேர் ஒரு லட்சத்து இருபத்து ஐந்தாயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்பது ரூபாயை ஆன்லைன் மோசடி கும்பலிடம் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். அண்ணல் அம்பேத்கரை விமர்சித்த மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கர் குறித்து சர்ச்சை கருத்து தெரிவித்த மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டம் வெடித்துள்ளது. அந்த வகையில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. ஆதி திராவிடர் பிரிவு தலைவர் ஜெயபால் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அமித்ஷாவை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. அண்ணல் அம்பேத்கரை அவதூறாக பேசிய அமித்ஷாவை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் புதுச்சேரியில் இரண்டு இடங்களில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அண்ணல் அம்பேத்கரை பற்றி அவதூறாக பேசிய அமித்ஷாவை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டம் வெடித்திருக்கிறது. இந்நிலையில் புதுச்சேரியில் அமித்ஷாவை கண்டித்தும் பதவி விலக கோரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் இரண்டு இடங்களில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழ்நாடு puducherry அமைப்பு செயலாளர் தலையாரி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வெளியூர் ரயில்வே நிலையத்தில் புதுச்சேரியில் இருந்து சென்னை செல்லும் ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறை அப்புறப்படுத்தும் போது இரு தரப்பிற்கும் கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். அதேபோல வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் நீதிமன்றம் அருகே உள்ள ரயில்வே கேட் அருகே மறியல் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். அண்ணல் அம்பேத்கரை பற்றி அவதூறாக பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர் கூட்டமைப்பினர் ஊர்வலமாக வந்து திருப்பட்டினம் காவல் நிலையத்தில் அமைச்சரை கைது செய்ய வலியுறுத்தி புகார் அளித்தனர். அண்ணல் அம்பேத்கரை பற்றி அவதூறாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து காரைக்கால் திருப்பட்டினம் பேருந்து நிலையம் அருகே மாணவர் கூட்டமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில தலைவர் பிரவீன் பிர்லா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு அமித்ஷாவை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். பின்னர் ஊர்வலமாக வந்து திருப்பட்டினம் காவல் நிலையத்தில் அமித்ஷாவை கைது செய்ய வலியுறுத்தி புகார் அளித்தனர். ஆளுநர் முதல்வர் பங்கேற்கும் விழாக்களில் சபாநாயகர் பங்கேற்கலாம் என்று சட்டப்பேரவை விதிகளில் உள்ளதா என்று நிரூபிக்க சபாநாயகர் செல்வம் தயாரா என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சவால் விடுத்துள்ளார். puducherry அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், puducherry சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் சட்டப்பேரவை மாண்புகளையும் மரபுகளையும் மீறி செயல்பட்டு வருகிறார் என்றும் சட்டப்பேரவை தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டுமென சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு கடிதம் அளித்துள்ளது சபாநாயகர் பதவிக்கு களங்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றும் தெரிவித்தார். உச்சநீதிமன்றம் கூட தனது அதிகாரத்தில் தலையிட முடியாது என சபாநாயகர் செல்வம் ஆணவமாக கூறியுள்ளது மாநிலத்திற்கு பெரும் தலைகுனிவை ஏற்படுத்தியுள்ளதாகவும், ஆளுநர் முதல்வர் பங்கேற்கும் விழாக்களில் சபாநாயகர் பங்கேற்கலாம் என சட்டப்பேரவை விதிகளில் இருக்கிறதா என்று சபாநாயகர் செல்வத்தால் நிரூபிக்க முடியுமா என்று சவால் விடுத்தார். சபாநாயகரின் அத்துமீறல் செயல்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். புத்தாண்டை முன்னிட்டு போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இ பாஸ் முறையை கொண்டுவர காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். புதுச்சேரியில் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள திட்டம் மற்றும் ஆராய்ச்சித்துறை ஆய்வாளர்கள் பணிக்கான எழுத்துத் தேர்விற்கு பத்து மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. puducherry தலைமை செயலக தேர்வு பிரிவு அரசு சார்பு செயலர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், Puducherry திட்டம் மற்றும் ஆராய்ச்சித் துறையில் ஆய்வாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கான எழுத்துத் தேர்வு வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி பத்து தேர்வு மையங்களில் நடைபெறுகிறது. மேலும் தீயணைப்புத் துறையில் நில அதிகாரி பணியிடத்திற்கான தேர்வானது வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி புதுச்சேரியில் இரண்டு தேர்வு மையங்களில் நடைபெறவுள்ளது. தேர்வுகளுக்கான அனுமதி சீட்டு தேர்வு பிரிவின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திலிருந்து தேர்வர்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியிலிருந்து ஹைதராபாத், பெங்களூர் ஆகிய நகரங்களுக்கு இண்டிகோ நிறுவனம் சார்பில் மீண்டும் விமான சேவையை துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் தொடங்கி வைத்தனர். புதுச்சேரியில் இண்டிகோ நிறுவனம் மூலமாக மீண்டும் விமான சேவையை தொடங்க puducherry அரசு மேற்கொண்ட முயற்சியின் விளைவாக புதுச்சேரியில் இன்று முதல் மீண்டும் விமான சேவை துவங்கப்பட உள்ளது. அதன்படி இன்று மதியம் பன்னிரண்டு இருபத்து ஐந்து மணிக்கு பெங்களூரிலிருந்து எழுபத்து நான்கு பயணிகளுடன் புதுச்சேரிக்கு வந்தடைந்த விமானத்தின் மீது இரு பக்கமும் தண்ணீர் பீச்சியடித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் விமான சேவையை தொடங்கி வைத்து பயணிகளை மலர்கொத்து மற்றும் இனிப்பு கொடுத்து வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து மதியம் பன்னிரண்டு நாற்பத்து ஐந்து மணிக்கு அறுபத்து மூன்று பயணிகளுடன் புதுச்சேரியிலிருந்து ஹைதராபாத்திற்கு சென்ற விமானத்தை கொடியசைத்து வழியனுப்பி வைத்தனர். இதனிடையே puducherry விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்வதற்கு தமிழகத்திலிருந்து நிலங்களை கையகப்படுத்த தமிழக அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் என்று முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு அதிரடியாக பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் மற்றும் பாஜகவின் கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. முதலமைச்சராக என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரங்கசாமி செயல்பட்டு வருகிறார். puducherry அரசு சார்பில் puducherry சாலை போக்குவரத்து கழகம் செயல்பட்டு வருகிறது. இந்த போக்குவரத்து கழகம் சார்பில் puducherry, காரைக்கால், மாஹே, ஏனாம் உள்ளிட்ட பகுதிகளில் தமிழ்நாட்டிற்கும் அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் puducherry சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு பேருந்து கட்டணம் அதிரடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் ஒப்புதலின் அடிப்படையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி குறைந்தபட்சம் இரண்டு ரூபாய் முதல் அதிகபட்சமாக எட்டு ரூபாய் வரை கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. ஏசி வசதியில்லா நகர பேருந்துகளுக்கு குறைந்தபட்சம் ஐந்து ரூபாயிலிருந்து ஏழு ரூபாயாகவும் அதிகபட்சமாக பதிமூன்று ரூபாயிலிருந்து பதினேழு ரூபாயாகவும் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. ஏசி வசதியுடன் கூடிய பேருந்துகளில் குறைந்தபட்சம் பத்து ரூபாயிலிருந்து பதிமூன்று ரூபாயாகவும் அதிகபட்சமாக இருபத்து ஆறு ரூபாயிலிருந்து முப்பத்தி நான்கு ரூபாயாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியிலிருந்து கடலூருக்கான கட்டணம் இருபது ரூபாயிலிருந்து இருபத்து ஐந்து ரூபாயாகவும் விழுப்புரத்திற்கு இருபத்து ஐந்து ரூபாயிலிருந்து முப்பதாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
கிறிஸ்துமஸ் புத்தாண்டு கேளிக்கை நிகழ்ச்சிகள் நடத்துவோர் நகராட்சிக்கு உரிய வரியை செலுத்த அனுமதி பெறுவது அவசியம் என்று puducherry நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry நகராட்சிக்கு எல்லைக்குட்பட்ட பகுதியில் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு கொண்டாட்டங்களை முன்னிட்டு நட்சத்திர விடுதிகள், தங்கும் விடுதிகள் உள்ளிட்ட இடங்களில் அனுமதிக்கப்பட்ட கேளிக்கை விருந்து மற்றும் மெல்லிசை நிகழ்ச்சிகளை நடத்துவோர் நகராட்சி விதிகளின்படி முன்னதாகவே ஆணையருக்கு விண்ணப்பித்து வருவாய் பிரிவில் கேளிக்கை வரியை செலுத்தி முன் அனுமதி பெற வேண்டும். நிகழ்ச்சிக்கு கேளிக்கைக்கான நுழைவு கட்டணம் தனியாக வசூலித்தாலும் அல்லது உணவு, மதுபானம் ஆகிய கட்டணங்களில் மறைமுகமாக வசூலித்தாலும் நகராட்சிக்கு வரியை செலுத்த வேண்டும். அனுமதியின்றி நிகழ்ச்சிகள் நடத்தினால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு நிகழ்ச்சி நிறுத்தப்படும். சம்பந்தப்பட்ட நிறுவன உரிமமும் ரத்து செய்யப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் போக்குவரத்து போலீசார் சார்பில் போக்குவரத்து குறித்து சாலையில் நடைபெற்ற வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்ற இருபது பேருக்கு ஹெல்மெட் பரிசாக வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்றும் மீறினால் ரூபாய் ஆயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்றும் போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது. இந்நிலையில் puducherry போக்குவரத்து காவல்துறை சார்பில் தலைக்கவசம் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி தவளக்குப்பம் சந்திப்பில் நடைபெற்றது. போக்குவரத்து சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு சரியாக பதில் அளித்த இருபது நபர்களுக்கு சீனியர் எஸ்பி பிரவீன்குமார் திரிபாதி இலவசமாக தலைக்கவசம் வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணன் உட்பட காவலர்கள் உடனிருந்தனர். உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட எல்லையம்மன் கோவில் வீதியில் ரூபாய் பதினேழு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட இளங்கோ நகர் வார்டு எல்லையம்மன் கோவில் வீதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதினேழு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுறம் வாய்க்கால் அமைக்கும் பணியின் துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் பணிகளை விரைந்து முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் மனிதநேய மக்கள் சேவை மைய நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர் சாலையில் இடிந்து விழுந்த பாதுகாப்பு சுவர் மறு கட்டுமானத்திற்காக பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உசுட்டேரி கிராமத்தில் உள்ள பொறையூர் சாலையில் இடிந்து விழுந்த பாதுகாப்பு சுவர் மறு கட்டுமானத்திற்கு ரூபாய் மூன்று புள்ளி அறுபத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு சுவர் சீரமைக்க திட்டமிடப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அமைச்சரின் துணைவியார் அண்ணா பிரபாவதி, தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதியின் தலைவர் ஐயனார், கட்டிடங்கள் மற்றும் puducherry சாலைகள் பொதுப்பணித்துறை வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் சுந்தர்ராஜு, உதவி பொறியாளர் சீனிவாசம், இளைநிலை பொறியாளர் குலோத்துங்கன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், பாஜக பிரமுகர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். நல்லாட்சி வாரத்தை முன்னிட்டு காட்டிரிக்குப்பம் ராசங்குளம் பழங்குடியினர் பகுதியில் ஆதி திராவிடர் நலத்துறையின் திட்டங்கள் தொடர்பான விழிப்புணர்வு சிறப்பு முகாமை துறையின் இயக்குநர் இளங்கோவன் தொடங்கி வைத்தார். puducherry அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக புதுவையில் உள்ள அனைத்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களின் சமுதாயம், பொருளாதாரம், கல்வி மற்றும் இதர அம்சங்களில் முன்னேற்றம் காண பல சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதனைத் தொடர்ந்து புதுவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின்படி எல்லோ மண்ணாடிக்கட்டு தொகுதிக்குட்பட்ட காட்டிரிக்குப்பம் அருகிலுள்ள பழங்குடியினர் கிராமமான ராசங்குளம் பகுதியில் நல்லாட்சி வாரத்தை கடைபிடிக்கும் பொருட்டு கிராம மக்கள் மத்தியில் புதுவை அரசு செயல்படுத்தும் பழங்குடியினருக்கான நலத்திட்டத்தை கொண்டு சேர்க்கும் விதமாக விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமை தாங்கினார். மேலும் இயக்குநர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி முகாமிற்கு வந்திருந்த பழங்குடியினரின் பொருளாதார மற்றும் கல்வி நிலையை நல அதிகாரிகள் மற்றும் நல ஆய்வாளர்கள் கேட்டறிந்து அவர்களுக்கு தேவையான திட்டங்களை பற்றி விவரமாக எடுத்து கூறி அதற்கான விண்ணப்பங்களையும் அளித்தனர். மேலும் விண்ணப்பங்களை விண்ணப்பிக்கும் முறையும் எடுத்து கூறினர். இதன் மூலமாக முகாமிற்கு வந்திருந்த பழங்குடியின மக்கள் அனைவரும் பயனடைந்தனர். முகாமினை துறை அதிகாரிகள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலை நகர் அரசு ஆரம்ப பள்ளியில் ரூபாய் இருபத்தி நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பில் புனரமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலை நகர் பகுதியில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் பல ஆண்டுகளாக போதுமான வகுப்பறை இல்லை என்றும், மேலும் மழைக்காலங்களில் மழைநீர் உள்ளே போவது போன்ற குறைகள் இருந்து வந்தன. கடந்த மாதம் பெய்த கனமழையின் காரணமாக பள்ளியின் வகுப்பறையில் பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கியிருந்தது. இதனை அறிந்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் நேரில் பார்வையிட்டு உடனடியாக இந்த குறைகளை போக்க நடவடிக்கை எடுக்குமாறு அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
இதனையடுத்து சுமார் இருபத்து நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் மேற்படி அரசு ஆரம்ப பள்ளியில் பல்வேறு பணிகள் மேற்கொள்ள நிதி ஒதுக்கி பணிகளை மேற்கொள்வதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் பாலசுப்ரமணியம் மற்றும் அதிகாரிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிபாளையம் கிராமத்தில் உள்ள மயிலம்பாதை விரிவு சாலையை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிபாளையம் கிராமத்தில் மயிலம்பாதை விரிவு சாலையை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் பதிமூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் செலவில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளைநிலை பொறியாளர் பாஸ்கர், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். திருக்காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வாரக நந்தீஸ்வரர் பெருமான் ஆலயத்தில் ஸ்ரீ அகத்தியர் லோபமுத்திரை பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் காசிக்கு வீச மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கங்கை வாரக நந்தீஸ்வரர் பெருமான் ஆலயத்தில் மார்கழி மாதம் ஆயிலை நட்சத்திரத்தை முன்னிட்டு அகத்திய பெருமானுக்கு குரு பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் அங்கமாக காலை பத்து மணியளவில் ஸ்ரீ அகத்தியர் லோபமுத்திரை சிறப்பு அபிஷேக ஆராதனையும், மாலை ஆறு மணியளவில் வராகி அம்மனுக்கு தேய்பிறை பஞ்சமி சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ அகத்தியர் லோபமுத்திரை பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ காஞ்சிநாதர் திருமண மண்டபத்தில் அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது. திருக்கல்யாண உபயதாரர் சண்முகாபுரத்தை சார்ந்த சிவகுமார் குடும்பத்தார்கள் கலா கேட்ரிங் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருக்காஞ்சி கிராமவாசிகள், ஆலய நிர்வாகத்தினர், அர்ச்சகர்கள் செய்திருந்தனர்.